அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் இராணுவம் இஸ்ரேல் அரசு நடத்தும் படுகொலை என்றுமில்லாத வகையில் உச்சமடைந்திருக்கின்றது. அது தொடர்பான செய்திகளை தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும். உலகில் எந்த இடத்திலும் கண்டிராத ஒரு படுகொலையை இந்த சியோனிச ஆக்கிரமிப்பு இராணுவம் அங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளினுடைய இஸ்ரேலிய இனப்படுகொலை படைகளினுடைய ஆக்கிரமிப்பு யுத்தத்துக்கு எதிராகவும் பல நாடுகள் கிளர்ந்தெழுந்திருக்கின்றார்கள். பல்வேறுபட்ட ஐரோப்பிய நாடுகள் முக்கியமாக மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு எதிராக களமிறங்கி இருக்கின்றார்கள். அடுத்து தெற்கு காசாவில் மிகப்பெரிய ஒரு இழப்பை இஸ்ரேல் இராணுவம் சந்தித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதல்களில் எண்பத்தி ஒரு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் பதினோரு குழந்தைகள் உள்ளடங்கலாக எண்பத்தி ஒரு பேர் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளால் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். காசாவின் கான்யூனிஸ் பகுதி, ரஃபா பகுதி, தெற்கு காசா, வடக்கு காசா என அனைத்து பகுதிகளின் மீதும் இஸ்ரேல் இராணுவம் வான்வழியாகவும் பீரங்கி தாக்குதலாகவும் ஆர்டிலரி செல்வீச்சுக்களாகவும் நேரடியாக மக்கள் மீது துப்பாக்கிச் சூடுகளாகவும் மிகப்பெரிய படுகொலைகளை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஏற்கனவே அனைத்து மருத்துவமனைகளையும் நிர்மூலமாக்கிவிட்ட இஸ்ரேல் இராணுவம் மருத்துவமனைகளுக்கு செல்லக்கூடிய எரிபொருளையும் தடை செய்துவிட்டார்கள். அதனால் மருத்துவமனைகள் அங்கே எரிபொருள் பற்றாக்குறை காரணமாக மின்சாரமின்றி காயமடைந்தவர்களுக்கு மருத்துவ சிகிச்சையோ ஒரு சத்திர சிகிச்சையோ செய்ய முடியாத நிலை காணப்படுகின்றது. இந்த நிலையில் அங்கொன்றும் எங்கொன்றுமாக இஸ்ரேலினுடைய கண்களுக்கு தப்பி காயமடைந்த பாலஸ்தீனர்களுக்கு உதவி கொண்டிருக்கக்கூடிய மருத்துவமனைகளினுடைய நடவடிக்கைகளையும் தடுப்பதற்காக அங்கு சிறிய அளவில் செயற்படக்கூடிய மின் உற்பத்தி நிலையங்களையும் தற்போது தாக்குதல் நடத்தி நிர்மூலமாக்கி இருக்கின்றது இஸ்ரேல். அதாவது மின் உற்பத்தி நிலையங்களை தாக்குதல் நடத்துவதனூடாக குறைந்த அளவில் மின்சாரம் உற்பத்தி செய்யக்கூடிய மின்சாரத்தை பெற்று அந்த மின்சாரத்தின் வழியாக மருத்துவ உபகரணங்களை செயற்பட வைக்கக்கூடிய ஒரு பொறிமுறை கூட அங்கு இருக்கக்கூடாது என்பதற்காக மின்சார உற்பத்தி நிலையங்களையும் தாக்கி நிர்மூலமாக்கி இருக்கின்றது இந்த இஸ்ரேலிய படைகள். அவர்கள் எவ்வளவு ஒரு கொடூரமான மனநிலையில் இந்த போரை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்தோனேசியா மருத்துவமனை இஸ்ரேல் தாக்குதல் காரணமாக சேவையை நிறுத்திய பின்னர் வடக்கு காசாவின் சுகாதார நிலைமை பேரழிவை ஏற்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மின் இயந்திர அமைப்புகளை அழித்து மேலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக செயற்படக்கூடிய மருத்துவமனைகளுக்கு கூட மின்சாரம் கிடைக்காத காரணத்தினால் மருத்துவமனைகள் அங்கே முற்றாக தகர்க்கப்பட வேண்டும். காயமடைந்தவர்களும் நோய்வாய்ப்பட்டவர்களும் துடிதுடித்து இறந்து போக வேண்டும் என்ற ஒரு கொலைவெறித்தனமான ஒரு ஈவிரக்கமற்ற செயலை தான் இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்நிலையில் தெற்கு காசா பகுதியில் இஸ்ரேல் இராணுவத்தினர் தங்கியிருந்த கட்டடம் ஒன்று ஹமாஸினுடைய வெடிகுண்டு விபத்து தாக்குதலில் முற்றாக தகர்க்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அந்த குண்டு தாக்குதலில் கட்டடம் வெடித்து சிதறி தகர்ந்து கட்டடம் முற்றாக தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலில் குறிப்பாக இஸ்ரேல் இராணுவத்தின் சார்பில் இரண்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் குறிப்பாக மூன்று சிப்பாய்கள் காயமடைந்திருப்பதாகவும் இஸ்ரேல் இராணுவம் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய தாக்குதல்கள் நடந்தாலும் எத்தனை டேங்கிகள் அழிக்கப்பட்டாலும் கூட இரண்டு மூன்று பேர் காயமடைந்திருக்கின்றார்கள் அல்லது ஒருவர் அல்லது இரண்டு பேர் மட்டும்தான் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்பதை தவிர இஸ்ரேல் எப்பொழுதுமே தங்களுடைய இழப்புகளை சரியான முறையில் நேர்மையாக குறிப்பிடுவதில்லை. ஒரு கட்டிடத்தில் இஸ்ரேல் இராணுவத்தினர் அங்கு முகாமிட்டு தங்கியிருக்கின்றார்கள் தெற்கு காசாவில். அந்த கட்டிடம் வெடித்து சிதறுகின்றது. ஆனால் இரண்டு பேர் மட்டும் உயிரிழந்திருக்கின்றார்கள், மற்றவர்களுக்கு லேசான காயம். ஆனால் அல்கசாம் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ பதிவுகளில் பார்த்தால் அந்த கட்டிடம் முற்றாக தகர்க்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா இஸ்ரேலிய இராணுவம் அங்கு கணிசமான இழப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த இழப்புகளை இவர்கள் மூடி மறைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மையான விடயம். அந்த இழப்புகளினால்தான் இவர்கள் நேருக்கு நேர் ஆயுத போராளிகளை எதிர்கொள்ள முடியாத நிலையில் அப்பாவி பாலஸ்தீனர்களை கொத்து கொத்தாக அங்கு கொடூரமாக கொன்றொழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏனெனில் ஒரு போர் டேங்கி தாக்கப்பட்டாலே ஒரு போர் டேங்கியில் குறைந்தது நான்கு இராணுவத்தினர் இருப்பார்கள். அந்த டேங்கியை ஓட்டக்கூடிய ஒருவர், அவருக்கு அருகாமையில் இருந்து டேங்கி பீரங்கிகளை இயக்கக்கூடிய ஒருவர், உதவியாக இரண்டு பேர், குறைந்தது இரண்டு அல்லது மூன்று பேராவது இருப்பார்கள். ஆனால் இரண்டு மூன்று மெர்காவா டேங்கிகள் தகர்க்கப்பட்டாலும் கூட ஒரு இராணுவ சிப்பாய் காயமடைந்திருக்கின்றார் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேல் இராணுவம் தங்களுடைய பக்கத்தின் இழப்புகளை மிக முக்கியமாக தணிக்கை செய்து வருகின்றார்கள் அல்லது மறைத்து வருகின்றார்கள். இருந்தபோதிலும் சுயாதீன ஊடகங்களின் உடைய செய்திகளின்படி இந்த கட்டிட தகர்க்கப்பட்ட தாக்குதலில் இஸ்ரேல் கணிசமான இழப்புகளை சந்தித்திருக்கின்றார்கள். மூன்று பேர் இதுவரை கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பலரை அந்த இடி இந்த கட்டிடத்துக்கு அருகே ஹெலிகாப்டர்கள் வந்து காயமடைந்தவர்களை ஏற்றி சென்றிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்த இன்றைய தினம் மிகவும் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விடயத்தை இஸ்ரேலிய இராணுவம் செய்திருக்கின்றார்கள். காசாவில் மட்டுமல்ல, மேற்கு கரையிலும் மிக கொடூரமான ஒரு இன அழிப்பு. அங்கு பாலஸ்தீனர்கள் செறிந்திருக்கக்கூடிய பகுதிகளில் கட்டடங்கள், அவர்களுடைய வீடுகள், அவர்கள் பன்னெடுங்காலமாக பல வருடங்களாக கட்டப்பட்டிருந்த அகதி முகாம்கள் அழிக்கப்பட்டு பாலஸ்தீனர்களின் உடைய ஒரு அடித்தளம் இல்லாத நிலையை இஸ்ரேல் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். தினமும் அவர்கள் புல்டோசர்களை கொண்டு சென்று, ஜேசிபி இயந்திரங்களை கொண்டு சென்று பாலஸ்தீனர்களின் வீடுகளை இடித்து தரைமட்டமாக்கி கொண்டிருக்கின்றார்கள். யுத்தத்தில் குண்டுகள் போட்டு இடிப்பது காசாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்க, நன்றாக கட்டப்பட்ட வீடுகளை, முகாம்களை புல்டோசர்கள் மூலம் இடித்து தகர்த்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வீட்டினுடைய மக்களை வெளியேற்றிவிட்டு பல இடங்களில் தங்களுடைய வீடுகள் இடிக்கப்படும் பொழுது தூர இருந்து அவர்கள் பார்க்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் மிகப்பெரிய வேதனை ஏற்படுத்துகின்றன.
பாரம்பரியமாக தாங்கள் வாழ்ந்த நிலங்களில் வீடுகளில் அவர்களை இன்னும் மூன்று நான்கு மணி நேரத்திற்குள் நீங்கள் வெளியேற வேண்டும் என தெரிவித்துவிட்டு அந்த வீடுகளை புல்டோசர்களை கொண்டு வந்து இராணுவத்தினர் இடிக்கின்றார்கள். இதுவெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு அக்கிரமம். இதை அறிவார்ந்த மக்கள் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது இந்த இஸ்ரேலின் இனப்படுகொலை எவ்வளவு தூரம் இருக்கின்றது, இஸ்ரேல் எவ்வளவு இனப்படுகொலை செய்யக்கூடிய ஒரு கொடூரமான நாடு என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். அனைவற்றையும் தடுக்க முடியாவிட்டாலும் கூட, அனைத்து நிகழ்வுகளையும் நிறுத்த முடியாது விட்டாலும் கூட, இஸ்ரேல் என்பது எப்படிப்பட்ட நாடு என்பதை இந்த உலக நாடுகள் உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு வகையில் தான் தற்போதைய செயற்பாடுகளை இஸ்ரேலை தள்ளி வைக்கக்கூடிய வகையில் தள்ளி செல்கின்றன. அந்த வகையில் தான் அதற்கு மேலும் ஒரு உதாரணமாக மேற்கு கரையில் இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பினுடைய கொடூரங்களை பார்ப்பதற்காக பல நாட்டினுடைய தூதுவர்கள் அடங்கிய ஒரு தூதுக்குழு வருகின்றார்கள். பிரிட்டன், கனடா, பிரான்ஸ், சீனா, ரஷ்யா, ஐரோப்பிய ஒன்றியம், அல்பேனியா உட்பட பல நாடுகளின் தூதர்கள் பங்கேற்றிருக்கின்றார்கள். மேற்கு கரையில் என்னவெல்லாம் அட்டூழியங்கள் நடக்கின்றது என நேரில் பார்ப்பதற்காக அவர்கள் ஒரு முக்கிய அக்கறையோடு வந்திருக்கின்றார்கள். அவர்கள் அந்த அகதி முகாம்கள் இஸ்ரேலில் ஏற்கனவே பல அகதி முகாம்களையும் வீடுகளையும் இடித்து தரைமட்டமாக்கி விட்டார்கள். அவர்கள் அங்கு என்ன அட்டூழியம் எல்லாம் செய்திருக்கின்றார்கள் என்பது அவருக்கு அவர்களுக்கு நன்றாக தெரியும். இதனால் அவற்றை அவர்கள் எங்கே பார்த்து வெளியுலகத்துக்கு இந்த விடயங்கள் எல்லாம் தெரிந்து விடுமோ என்று அந்த தூதரக அதிகாரிகள் வருகின்ற பொழுதே மிகப்பெரிய அளவில் துப்பாக்கிச் சூடு, வானை நோக்கி துப்பாக்கிச் சூட்டை நடத்தி அவர்களை அச்சுறுத்தி வெளியேற்றி இருக்கின்றார்கள். அவர்கள் வேக வேகமாக துப்பாக்கிச் சூட்டு சத்தம் கேட்கின்ற பொழுது தங்களுடைய வாகனங்களில் ஏறி வாகனங்களை வேகமாக இயக்கி செல்லக்கூடிய காட்சிகள் பதிவாக இருக்கின்றன. அந்த நேரத்திலும் கூட தங்களுடைய உயிரை துச்சமாக மதித்து அங்கே இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள், புகைப்பட நண்பர்கள் அவற்றை வீடியோவாக எடுத்து அந்த வீடியோ பதிவுகளை பார்த்தால் தெரியும். எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் நாங்கள் இணைத்திருக்கின்றோம். அந்த சம்பவம் நடைபெறுகின்ற பொழுது இரண்டு மூன்று ஊடகவியலாளர்கள் அதை பதிவு செய்வதற்காக தங்களுடைய கேமராக்களுடன் துப்பாக்கிச் சூடு பின்புறமாக நடைபெறும் பொழுதே ஓடி தென்று அதை எடுத்து விரட்டி விரட்டி எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஸ்டேலினுடைய நடவடிக்கைகளை ஒரு ஆவணமாக அது தெளிவாக பதிவாக செய்திருக்கின்றது. எனவே ராயதந்திர ஐரோப்பிய நாடுகளின் ராயதந்திரிகளுக்கே இந்த நிலை என்று சொன்னால் அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீனிய மக்களை அவர்கள் என்ன பாடுபடுத்துவார்கள் என்பதை இவர்கள் இந்த ராயதந்திரிகள் உணர்ந்திருப்பார்கள். அது மட்டுமல்ல, அங்கே உலக நாடுகளுக்கும் இது ஒரு பாடமாக மாறியிருக்கின்றது. உலகளாவிய விமர்சனங்கள் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில்தான் சர்வதேச சமூகத்தின் அங்கு சென்ற மக்கள் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பிரதிநிதிகளும் இதில் இருந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் இப்படிப்பட்ட ஒரு படுபாதகமான இஸ்ரேல் செய்யக்கூடிய செயற்பாடுகளுக்கு எதிராக பொருளாதார தடைகளை விதிப்பதற்கான முடிவுகளை ஐரோப்பிய ஒன்றியம் எடுத்திருக்கின்ற பொழுது அங்கும் சில மனசாட்சியற்ற மிருகங்கள், ஒரு சில நாடுகள் அந்த தடையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், உடனடியாக தடை விதிக்கக்கூடாது என்று அந்த தடை விதிப்பதில் ஒரு சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் அதிலும் ஒரு நல்ல விடயம், இருபத்தி ஏழு நாடுகள் அங்கம் வகிக்கக்கூடிய ஐரோப்பிய கூட்டமைப்பில் பதினேழு நாடுகள், பிரான்ஸ், ஸ்பெயின் உட்பட பதினேழு நாடுகள் இஸ்ரேலினுடைய ஒப்பந்தங்களை ரத்து செய்ய வேண்டும், பொருளாதார தடை உடனடியாக அமல்படுத்தப்பட வேண்டும் என்று அழுத்தமாக கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஜெர்மனி, இத்தாலி போன்ற ஒரு சில நாடுகள், எட்டு நாடுகள் மட்டும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அல்லது இஸ்ரேல் மீது உடனடி பொருளாதார தடையை விதிப்பதற்கு சற்று தாமதிப்பதற்கான ஒரு தடங்களை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். எனவே இந்த ஜெர்மனி, இத்தாலி மற்ற எட்டு நாடுகள் யார் என்பதை உலக மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இத்தனை படுகொலைகளின் பின்னர் கூட பதினேழு நாடுகள் ஐரோப்பிய ஒன்றியத்தில் உடனடியாக தடைகளை போடுங்கள் என்று மிக வேகமாக கோபமாக சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது எட்டு ஜெர்மனி உட்பட எட்டு நாடுகள் அங்கு தடை செய்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் ஐரோப்பிய யூனியன் அடுத்து வரும் நாட்களில் இஸ்ரேல் மீதான தடையை போடுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகம் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஏனெனில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரான்ஸ் மற்றும் வலிமை மிக்க நாடுகள் எல்லாம் இஸ்ரேலின் இனப்படுகொலை உடனடியாக எந்த தடைகளை ஏற்படுத்த வேண்டுமோ அவற்றையெல்லாம் நாங்கள் உடனடியாக அமுல்படுத்த வேண்டும் என்று தீவிரமான குரலை எழுப்பி வருகின்றார்கள். இன்று ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் மீதே அவர்கள் துப்பாக்கிச் சூட்டை நடத்தி கலைத்து விரட்டி அடித்திருக்கின்றார்கள். இதன் பின்னர் அவர்கள் என்ன முடிவுகளை ஆதரித்த நாடுகள் எடுக்கப் போகின்றார்கள் என்பதை பார்ப்போம். இதன் காசா நெருக்கடிக்கு மத்தியில் ஐரோப்பிய ஒன்றியம் இஸ்ரேலுக்கு எதிரான முடிவுகளை ஏற்கனவே பிரிட்டன் எடுத்து விட்டார்கள். இஸ்ரேலுடனான அனைத்து வர்த்தக ஒப்பந்தங்களையும் பேச்சுவார்த்தைகளையும் நிறுத்திவிட்டார்கள். இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளை துணிச்சலாக பிரிட்டன் பாராளுமன்றத்தில் அறிவித்திருக்கின்றார்கள். ஏ பிரிட்டன் மீது பல விமர்சனங்கள் இருந்தாலும் இஸ்ரேலுக்கு எதிரான தடைகளை முதலில் அமுல்படுத்தியவர்கள் என்ற ரீதியில் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சலூட். அதிலும் புதிய பிரிட்டனுடைய பிரதமர் ஸ்டார்மர் பாலஸ்தீன பிரச்சனையை தெளிவாக புரிந்து கொண்டு அவர் செயலாற்றுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ரிஷி சுனாக் காலத்தில் அவர்களுடைய கொள்கைகள் மாற்றாக இருந்தாலும் கூட தற்போது அதிகளவான மாற்றங்கள் பிரிட்டனுடைய கொள்கையில் ஏற்பட்டிருப்பதை நாங்கள் கண்கூடாக பார்க்கின்றோம். அதை நேற்றைய பாராளுமன்ற உரையிலும் தெளிவாக பிரிட்டனுடைய வெளிவிவகார செயலாளர் குறிப்பிட்டார். அடுத்து ஸ்பெயினினுடைய கேட்டலோனியா பிராந்தியம் என்ற ஒரு பிராந்தியத்தில் டெல் அவிவ் இஸ்ரேலினுடைய ஒரு பிரதிநிதிகள் அடங்கிய ஒரு வர்த்தக அலுவலகம் செயற்பட்டு வந்தது. அங்கு இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய வர்த்தகர்கள் எல்லாம் ஒன்று கூடக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தை ஒழுங்கு செய்யப்படக்கூடிய ஒரு பிராந்திய டெல் அவிவ் வர்த்தக அலுவலகத்தை உடனடியாக மூடுமாறு அந்த மாநிலம் அறிவித்திருக்கின்றது. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக டெல் அவிவில் இருக்கக்கூடிய வர்த்தக மற்றும் முதலீட்டு அலுவலகத்தை மூடுவதாக ஸ்பெ ஸ்பெயினின் கட்டலோனியா பிராந்திய அரசாங்கம் அறிவித்துள்ளது. பத்து வருடங்களாக அங்கு திறக்கப்பட்ட அந்த அலுவலகம் உடன் அமுலுக்கு வருமாக, இன்று நாளை அல்ல, உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் செயற்பாடுகளை இடைநிறுத்தும் என்ற அறிவிப்பு தற்போது வெளியாக இருக்கின்றது. மீண்டும் எப்போது அது செயல்படும் என்ற அறிவிப்புகள் எதுவும் வெளியிடப்படவில்லை. காசா மீதான தாக்குதல் தொடங்கிய பின்னர் ஸ்பெயினில் மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையாக இது பார்க்கப்படுகின்றது. இது ஏனைய அனைத்து ஸ்பெயினுடைய மாநிலங்களுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் கூட ஒரு முன்மாதிரியாக அமையும் என்பது பலருடைய கோரிக்கையாக இருக்கின்றது. அதில் ஸ்பெயினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் குறிப்பிடுகின்றார், காசாவில் நடைபெறுவதை மனிதத்தன்மை உடையவர்கள், ஹியூமானிட்டி உடையவர்கள் யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது, அதை ஏற்றுக்கொள்ளவும் கூடாது என்று ஒரு தெளிவான அறிக்கை. அமெரிக்காவுடைய செனட்டர் பெனி சான்சர் அவர்கள் கூறுகின்றார், வரலாறு அமெரிக்கா இஸ்ரேலின் பக்கத்தில் நிற்கின்றார்கள், இதை வரலாறு ஒருபோதும் மன்னிக்காது. இந்த படுகொலையை இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் நடத்தி இருந்தார்கள் என்று வரலாறு பதிவு செய்யும் பொழுது நெதன்யாகு என்ற கொடூரனின் கையில் எவ்வளவு இரத்தக்கரை படிந்திருக்கின்றதோ அதே கரைகள் அமெரிக்காவின் கைகளிலும் படிந்திருக்கும் என்று அவர் தெளிவாக குறிப்பிடுகின்றார். அமெரிக்காவிலும் பலர் தெளிவான உறுதியான ஆதரவை பாலஸ்தீனத்திற்கு வழங்குவதற்காக இஸ்ரேல் இனப்படுகொலைக்கு எதிரான குரல்களை எழுப்பியிருந்தாலும் கூட ட்ரம்ப் தன்னுடைய வர்த்தகத்திலும் இஸ்ரேலுக்கான ஆதரவிலும் காட்டிய தீவிரத்தை தற்போது இஸ்ரேலுக்கு எதிராக காட்டுவதில் அல்லது இனப்படுகொலையை நிறுத்துவதில் தவறு இருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஊடகங்கள் வேண்டுமென்றால் ட்ரம்ப் அதை செய்யப்போகின்றார், நெதன்யாகு மீது கடுமையான கோபமுற்றிருக்கின்றார், நெதன்யாகுவை யுத்தத்தை நிறுத்த வைக்கப் போகின்றார், அப்படி இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எதுவும் கிடையாது. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கொடுக்கும் ஆதரவில் சற்று தளர்வு ஏற்பட்டிருக்கலாம், அல்லது உலக நாடுகள் முழுதும் இஸ்ரேலின் இனப்படுகொலை தொடர்பில் கொந்தளித்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் என்பது ஒரு இனப்படுகொலையாளி என்பது முத்திரை குத்தப்பட்டிருப்பதால் அமெரிக்கா அந்த பழியை, அந்த களங்கத்தை தாங்களும் சுமக்க வேண்டி இருக்கலாம் என்பதற்காக சற்று விலகி இருக்கின்றார்களே ஒழிய டொனால்ட் ட்ரம்போ அல்லது வெள்ளை மாளிகையோ அமெரிக்காவினுடைய அரசோ எந்த ஒரு துரும்பை கூட காசாவில் இந்த இனப்படுகொலையை நிறுத்துவதற்கு முயற்சி எடுக்கவில்லை என்பதைத்தான் இங்கே தெளிவாக பார்க்கின்றோம். ஏனெனில் பிரான்ஸ் அறிவிக்கின்றார்கள், கனடா அறிவிக்கின்றார்கள், பிரிட்டன் அறிவிக்கின்றார்கள், ஸ்பெயின் அறிவிக்கின்றார்கள், அயர்லாந்து அறிவிக்கின்றார்கள், ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் இன்று கொந்தளித்திருக்கின்றார்கள். ஆனால் அமெரிக்கா ஒரு வார்த்தை உடனடியாக போரை நிறுத்துங்கள், அந்த படுகொலைகளை நிறுத்துங்கள் என்று கூறவில்லை. இதிலிருந்து அமெரிக்கா யார் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். டொனால்ட் ட்ரம்பினுடைய நோக்கங்கள் என்ன என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். இருந்த போதிலும் தாங்களும் நல்லவர்கள் என்பதை காட்டிக்கொள்வதைப் போல, இஸ்ரேலை விட்டு விலகி இருப்பதைப் போல அவர்கள் பாவனை செய்கின்றார்கள் அல்லது நாடகம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் உண்மையில் இஸ்ரேலின் இனப்படுகொலை குறித்து அமெரிக்கா கவலை அடைந்தால் இஸ்ரேலுக்கு ஒரு எச்சரிக்கை, இஸ்ரேலுக்கான அனைத்து இராணுவ உதவிகளையும் நிறுத்தப் போகின்றோம். ஒரு எச்சரிக்கை விடுத்தால் போதும் இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தி விடுவார்கள். அந்த வல்லமை இருந்தும் அந்த செல்வாக்கிருந்தும் அவர்கள் அமைதியாக இருப்பது இஸ்ரேலை விட்டு அவர்கள் பின்வாங்கவில்லை. இஸ்ரேலை விட்டு பின்வாங்கியதாக உலகத்திற்கு நடித்து கொண்டு இந்த இனப்படுகொலையை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கவலை மிக்க விடயமாக இன்றைய நாளில் நாங்கள் நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அமெரிக்காவின் உடைய வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரோலினா லிவிட் ட்ரம்பினுடைய செய்தித்தாளர் இன்று குறிப்பிடுகின்றார், காசா போரை நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். காசா விடயங்கள் நமக்கு கவலை அளிக்கின்றது. உனக்கு ஒரு வருடமாகவே உக்ரைன் விவகாரங்களும் கவலை அளிக்கின்றது, காசா விவகாரமும் கவலை அளித்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் காசா விவகாரத்தை ஒரு தொலைபேசி அழைப்பில் அமெரிக்காவால் நிறுத்த முடியும். எதையும் செய்யாமல் தினமும் ட்ரம்பும் கரோலினா லிவிட்டும் வெள்ளை மாளிகையும் மார்க்கோ ரூபியோவும் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஊடகங்களின் உடைய ஒலிவாங்கிகளை கண்டால் மட்டும் அவர்களுக்கு கவலை வருகின்றது என்பதுதான் இங்கு ஒரு மிகப்பெரிய வேதனைக்குரிய விடயமாக மாறியிருக்கின்றது. இருந்தபோதிலும் ஐரோப்பிய நாடுகளில் இன்று அயர்லாந்தினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் கூறுகின்றார், இது ஒரு காட்டு மிராண்டித்தனமான செயற்பாடு, இது மனிதத்தன்மைக்கு அப்பாற்பட்ட ஒரு செயற்பாடு. இதை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கின்றார்கள், நிறுத்த வேண்டும். இந்த உலகத்தின் நடவடிக்கைகள் இன்னும் போதாது. ஒவ்வொரு மணித்துளிக்கும் காசாவில் பொதுமக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், உணவில்லாமல் குழந்தைகள் இறந்து கொண்டிருக்கின்றார்கள். தயவு செய்து இந்த உலகம் இதை நிறுத்துவதற்கு வாருங்கள் என அயர்லாந்தினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஒரு கடுமையான அறிவிப்பில் இன்று கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இப்படியான ஒரு சூழ்நிலையில் தான் இஸ்ரேலிய நீதிமன்றத்தில் ஷின்பெட்டினுடைய தலைவர் ரோனர் பாறை நீக்குவதற்கான நெதன்யாகு அரசாங்கத்தின் முடிவு முறையற்றது, அது மட்டுமல்ல சட்டவிரோதமானது என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. தலைமை நீதிபதி அஷக் அமித் மற்றும் நீதிபதி டப்னோ பரோக்கரிஸ் ஆகியோர் அட்டர்னி ஜெனரல் அறிவுறுத்தியபடி மூத்த நியமன ஆலோசனை குழுவுக்கு இந்த பிரச்சனையை கொண்டு வருவதற்கான தனது கடமையை அரசாங்கம் நிறைவேற்றவில்லை. ஷின்பெட் தலைவரை பதவி நீக்கியதில் நெதன்யாகுவுக்கு உள்நோக்கம் இருக்கின்றது, இஸ்ரேல் அரசுக்கு உள்நோக்கம் இருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார்கள். அரசாங்கம் என்றால் அதன் தலைவர் நெதன்யாகுவுக்கு உள்நோக்கம் இருக்கின்றது. அதாவது தங்களுடைய தவறுகளை, ஊழலை, மோசடியை, களவுகளை, திருட்டுக்களை ஷின்பெட் விசாரணை செய்வதற்கு ஆரம்பித்திருக்கின்றார்கள். அது தொடர்பான ஆதாரங்களை திரட்டி கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் தான் ஷின்பெட் தலைவரை பதவி நீக்கும் கூடிய நடவடிக்கையை நெதன்யாகு மேற்கொண்டிருந்தார். இது சட்டவிரோதமானது என்ற ஒரு தீர்ப்பை நீதிமன்றம் வழங்கியிருக்கின்றார்கள். ஆனால் நீதியே இல்லாத இந்த நாட்டில் நீதிமன்றத்தின் தீர்ப்புகள் எந்தளவு தூரம் அமுலுக்கு வரும், நீதிமன்றம் எந்தளவு தூரம் செல்வாக்கு செலுத்தும் என்பதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக, செய்தி குறிப்புகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ந்தும் காசாவிலும் உலகிலும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காலை பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.